உக்ரைனில் நடந்து வரும் போரில் ரஷ்ய இராணுவத்தில் சேர்க்கப்பட்ட இரண்டு இந்திய குடிமக்கள் உயிரிழந்துள்ளதாக இந்தியா உறுதி செய்துள்ளது.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வெளியுறவு அமைச்சகம் ரஷ்யாவை இறந்தவர்களின் உடல்களை இந்தியாவுக்கு திரும்ப அனுப்ப வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளது. மேலும் ரஷ்ய இராணுவத்தில் தற்போது பணியாற்றி வரும் அனைத்து இந்திய குடிமக்களையும் விடுவித்து திரும்ப அனுப்ப வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளது. ரஷ்யாவில் வேலைவாய்ப்புகள் குறித்து இந்திய குடிமக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று வெளியுறவு அமைச்சகம் எச்சரித்துள்ளது. பணம் மற்றும் ரஷ்ய குடியுரிமை ஆகிய வாக்குறுதிகளை கொடுத்து பல இந்தியர்கள் போருக்காக முகவர்களால் ஏமாற்றப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. சிலர் கட்டாயப்படுத்தப்பட்டும் சிலர் தாமாக முன்வந்தும் சேர்ந்ததாக பிபிசி செய்தி நிறுவனம் சிலரிடம் பேசியதில் தெரிய வந்துள்ளது. உக்ரைன் மீதான ரஷ்யாவின் படையெடுப்பை கண்டிக்க இந்தியா மறுத்துள்ளது. இருதரப்பும் பேச்சுவார்த்தை மற்றும் ராஜதந்திரம் மூலம் அமைதியை நிலைநாட்ட வேண்டும் என்று தொடர்ந்தும் வலியுறுத்தி வருகின்றன. இருப்பினும் இந்த அண்மைய நிகழ்வு தங்கள் குடிமக்களை பாதுகாப்பாக வீடு திரும்ப பெறுவதற்கான இந்தியாவின் முயற்சிகளை சற்று வெளிச்சப்படுத்துகிறது. நேபாளம் மற்றும் இலங்கை ஆகிய நாடுகளும் தங்கள் குடிமக்கள் உக்ரைனில் போரிடுவதற்காக பணிக்கமர்த்தப்படுவது தொடர்பான பிரச்சினைகளை எதிர்கொண்டு வருகின்றன. இரு நாடுகளும் மனித கடத்தல் கும்பல்கள் குறித்து தங்கள் மக்களை எச்சரித்துள்ளன. மேலும் ரஷ்யாவுக்காக போராடும் தங்கள் நாட்டு மக்கள் மத்தியில் உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளன. இலங்கை ரஷ்யாவிடமிருந்து தங்கள் நாட்டிலிருந்து மேலும் படைகளை சேர்க்க மாட்டாது என்று ஒப்பந்தத்தை பெற்றுள்ளது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.